ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 502வது ஸ்லோகம் இது. ஆஸ்கந்தனானி விபுதேந்திர சிகாமணீனாம் த்வாம் ஆஸ்ரிதானி அசுரசூதன பாதரக்ஷே ரத்னானி தே ஸ்துதி சுவர்ண பரீக்ஷணார்த்தம் நூனம் பஜந்தி நிகஷோபலதாம் கவீனாம். ஆஸ்கந்தனானி விபுதேந்திர சிகாமணீனாம் த்வாம் ஆஸ்ரிதானி அசுரசூதன பாதரக்ஷே ரத்னானி தே ஸ்துதி சுவர்ண பரீக்ஷணார்த்தம் நூனம் பஜந்தி நிகஷோபலதாம் நிகஷோபலதாம் கவீனாம். எப்படி இருக்கு பாருங்க, அர்த்தம் எப்படி இருக்கு? அசுரசூதன பாதரக்ஷே, அசுரர்களை அழிக்கும் பெருமானின் பாதரக்ஷே, அசுரசூதன பாதரக்ஷே அப்படின்னு கூப்பிடுறார். விபுதேந்திர தேவர்களின் கிரீடங்களிலிருந்து, கிரீடம் இங்கே இல்லை, நம்ம சேர்த்துக்கிறோம். விபுதேந்திர தேவர்களின் கிரீடங்களிலிருந்து ஆஸ்கந்தனானி கவரப்பட்ட, ஈர்க்கப்பட்ட, பறிக்கப்பட்ட அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் அதில் பறிக்கப்பட்ட சிகாமணினாம் சிகையில் அணியும் மணிரத்தினங்கள் துவாம் தேவரீரால் ஆஸ்ருதானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு, அதாவது பெருமாளை சேவிக்க வர தேவர்களுடைய கிரீடங்களில் இருக்கும் ரத்தினங்கள் கவரப்படுகின்றன, ஈர்க்கப்படுகின்றன, இல்லை அவையாகவே தரப்படுகின்றன அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். இவைகளெல்லாம் பாதுகையிடம் கொடுக்கப்படுகின்றன. அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாதுகை தேவரீரால் ஆசிரிதானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு தே உமது மேல் பரப்பில் பதிக்கப்பட்டுள்ள ரத்னானி, அது மாதிரியாக பதிக்கப்பட்ட ரத்தினங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல வர்றாருங்க. சுவர்ண பரீட்சணார்த்தம் தங்கத்தின் தரத்தை காட்டும் நிக சோபலதாம் நூனம், நிகசோபலதாம் அப்படின்னா உரைகள். அந்த தங்கத்தை தேய்ச்சி பார்த்து அந்த நிறத்தை வச்சுட்டு தங்கத்தின் தரத்தை சொல்லுவோம் பாருங்க, அதான் நிகசோபலதாம் நூனம், உரைகள் போலவே. இந்த நூனம்ங்கிறதுக்கு அது போலவேங்கிறதுக்கோசரம் போட்டிருக்கேன் நான். உரைகள் போலவே கவீனாம் கவிகளினுடைய ஸ்துதி துதிகளின் உம்மை துதிக்கிறார்கள் அவர்கள், உம்மை புகழ்கிறார்கள். அந்த துதிகளின் பரீட்சணார்த்தம் தரத்தை பரிசோதிப்பவைகளாக பஜந்தி இருக்கின்றன அப்படின்னு அர்த்தமானது உங்களுக்கு. அதாவது தேவர்களுடைய கிரீடங்களிலிருந்து பறிக்கப்பட்ட மணிரத்னங்கள் உம்முடைய மேற்புறத்தில் பதிக்கப்பட்டுள்ளன. அந்த ரத்னகற்கள் தங்கத்தின் தரத்தை காட்டும் உரைகள் போலவே கவிகள் எழுதிய துதிகளின் தரத்தை பரிசோதிப்பவைகளாக இருக்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம், பொதுவான அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன் இப்போ. ஆஸ்கந்தனானி விபுதேந்திர சிகாமணீனாம் துவாம் ஆஸ்ரிதானி அசுரசூதன பாதரக்ஷே ரத்னானி தே ஸ்துதி சுவர்ண பரீக்ஷணார்த்தம் நூனம் பஜந்தி நிகஷோபலதாம் கவீனாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.